திருமண வாழ்வுல ஒரே பிரச்சனையா இருக்கா? ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃப்க்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்கா? ஒவ்வொரு இடத்துலயும் போய் சொல்யூஷன் தேடிட்டே இருக்கீங்களா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதுக்கு ஒரு சரியான வழிமுறையை சொல்லி கொடுத்தாங்க. அதுதான் இந்த புத்தகத்துல அழகா சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துல என்னென்ன இருக்கு தெரியுமா? திருமணத்தோட சட்டம், எப்படி திருமணம் செய்யணும், எந்த இடத்துல திருமணம் செய்யணும், யாரெல்லாம் திருமணம் செய்யறதுக்கு சரியானவங்க, இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. அது கூட சேர்த்து ஒரு குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கணும், ஒரு பெண்ணுனா எப்படி இருக்கணும், ஒரு ஆண்னா எப்படி இருக்கணும், ஒவ்வொருத்தவங்களும் எப்படி விட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொல்லி கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த புத்தகத்தை வாங்கி நம்ம எல்லாருமே படிச்சே ஆகணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இப்ப திருமணம் செய்யப்பட்ட நிறைய பேர்ட்ட கேட்டா எனக்கு வந்து கணவனுடைய பிரச்சனை, எனக்கு மனைவி பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை மட்டும் தான் சொல்றாங்க. ஆனா இதுக்கு இஸ்லாம் மட்டும்தான் ஒரு தீர்வை சொல்லி கொடுக்குது. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நான் ஆடையாக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஒருத்தவங்க மன நிம்மதி அடையிறதுக்காக தான் இன்னொருத்தவங்களை படைச்சிருக்கேன்னு சொல்றான். அப்படி இருக்கக்கூடிய இந்த அழகான உறவுல வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும்ன்றதுக்கு தான் இந்த புத்தகம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்க. இன்ஷா அல்லாஹ் படிங்க, படிச்சு அதன் மூலமா பிறருக்கும் சொல்லிக் கொடுங்க. இது போன்ற புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய புக்ஸ் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் Alwise Storesல ஒவ்வொரு புக்ஸையும் நாங்க ரிவ்யூ பண்ணி சொல்றோம். நீங்க உங்களுக்கு தேவைப்படுற புக்ஸை Alwise Storesல ஆர்டர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.